அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி துறைமுகம் வடக்கு பகுதி கழகம் சார்பில் பாக பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி ஏழு கிணறு குளோப் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு துறைமுகம் வடக்கு பகுதி கழக செயலாளர் பயாஸ் அகமது ஏற்பாடு செய்திருந்தார்.
இந்த நிகழ்ச்சியில்.
கழக அமைப்பு செயலாளரும் வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான முன்னாள் எம்பி திரு பாலகங்கா அவர்கள் கலந்து கொண்டு கழக வளர்ச்சி தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகள் வழங்கியதுடன் கழகத்தினருக்கு தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திரு J Balaji, P K Palani, K Babu, M Padmanabhan, Venkatesan, Feroz Khan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தகவல் தொழில்நுட்ப அணியை பொறுப்பாளர்கள் திரு இமயம் மனோஜ், நந்தகுமார், ஜெயகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கழக முன்னோடிகள் திரு P Santhanakrishnan, sir Suresh Babu, S M Batcha, Kannan, Aavin Arulvel, Kanniyappan மற்றும் பிற அணிகளின் பொறுப்பாளர்கள் திரு பாலசுப்பிரமணியன், சுலைமான், மோகன்ராஜ், மதுசூதனன், வேளாங்கண்ணி என்ற Kasthuri, A R Thameem, Venkatesh, Thangadurai, Christopher, Jagadeesan, Bharathkumar, Yuvakumar, Madhusudhanan, Mohanraj, Jairajkumar, Ravi, Dasarath Singh, Madan, Kuppan, Sudha, Karthik, Shankar, Prabhu, Gajendran, Kaviyarasu, Deepan மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள் திரு சையது சுல்தான், ரவி, ஆறுமுகம், மில் லோகு, காந்தி, சாந்தி, சுதாகர், அப்துல் காதர், மோகன், பெருமாள்சாமி, வேணுகோபால், முகமது சமீம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் துறைமுகம் வடக்கு பகுதி கழக நிர்வாகிகள், ஐம்பத்தி நாலாவது தெற்கு வட்ட கழக நிர்வாகிகள், ஐம்பத்தி நாலாவது மத்திய வட்ட கழக நிர்வாகிகள், ஐம்பத்தி நாலாவது வடக்கு வட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த துறைமுகம் வடக்கு பகுதி கழக செயலாளர் திரு பயாஸ் அகமதுக்கு அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பாபு அண்ணன் பாபு அவர்களுக்கு மாவட்ட வடகிழக்கு செயலாளர் பாபு அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். அடுத்ததாக பெரோஸ்கான் பத்மநாபன் பதிலாக வரல. பெரோஸ்கான் பெரோஸ்கான் பெரோஸ்கான். அடுத்ததாக டி வெங்கடேஷ் பத்மநாபன், பத்மநாபன் பதிலாக அருண். டி வெங்கடேசன் இருந்தாங்க, அவரு பதிலாக திரு வெங்கடேசன், வெங்கடேசன் மற்றும் பத்மநாபன் பதிலாக அருண். சரி, ஓகே, நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம். என்ன நடந்தது? வட்டத்துறை செயலர் திரு வேலு அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக டி வெங்கடேசன் வட்டக்கழக செயலாளர் வந்து பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக டி வெங்கடேசன் வட்டக்கழக செயலாளர் பெற்றுக்கொள்வார். இது முடிந்த பின்பு கழக நிர்வாகிகளுக்கு மாவட்ட கழக செயலாளர் இப்பொழுது தீபாவளி அன்பளிப்பை வழங்குவார் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுக்க போறோம், ஸ்டார்ட் பண்றோம். எல்லாரும் பின்னாடி தள்ளிட்டு வராதீங்க. வரிசையா ஒத்துழைச்சீங்கன்னா எல்லாருக்குமே வரிசையா கொடுத்து அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கலாம். நீங்க முன்னாடி வந்து ஒதுங்கினா கொடுக்க கஷ்டமாயிரும், அப்ப நிறுத்துற மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் பொறுமை காத்து எல்லாருமே கொடுக்க போறோம். ஒன் பை ஒன், ஒண்ணு பின்னு ஒன்னாக வாங்க. எல்லாருமே கோஆபரேட் பண்ணி எல்லாருமே கொடுத்துடலாம். கொஞ்சம் ஒத்துழைங்க.
அவ்வளவுதான், நலத்திட்ட உதவி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. டோக்கன் வைத்துள்ளவர்கள் இந்த பக்கமா வரணும். டோக்கன் வைத்துள்ளவர்கள் ஒன் பை ஒன் வரிசை உட்காருங்க, உட்காருங்க ப்ளீஸ். ஆமா, தயவு செய்து டோக்கன் வைக்க இந்த பக்கம் வாங்க.
வந்து கொடுக்காம பொறுமையா வந்தீங்கன்னா எல்லாருமே கொடுத்துடலாம்.
ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு லேடிஸ் மட்டும் வாங்க. லேடிஸ் லேடிஸ் அஞ்சு பேர் வாங்க முதல்ல. டோக்கன் நீங்க யாரு? ஒரு அஞ்சு லேடிஸ் மட்டும் சுல்தான். இப்பொழுது மாவட்ட செயலாளர் அவர்கள் கழக நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசை வழங்குகிறார். ஒரு நிமிஷம்.
நன்றி நன்றி. ஒன்றே ஒன்று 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 ஒருவர் பின் ஒருவராக தயவு செய்து வாங்க. எல்லாத்தையும் இருக்கு. எல்லா டீமும் கூட தள்ளாதீங்க. இங்க பாருங்க, நீங்க உட்காருங்க. இந்த நிகழ்ச்சியினை துறைமுக வடக்கு பகுதி கழக செயலாளர் திரு பயாஸ் அகமது அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். கழக நிர்வாகிகளுக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு நா. பாலகங்கா அவர்கள் தீபாவளி பரிசு வழங்குகிறார். வா, வா, வா.